பா.ஜ.க.மீது அ.தி.மு.க.வின் நிலையான எதிர்பார்ப்பை வரவேற்றுதான் இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் எங்களது ஆதரவை அதிமுகவிற்கு கொடுத்துள்ளோம் என ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அறிவிப்பு. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி கோவையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர் கூறியதாவது: வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை ஆதரித்து களமாடிக் கொண்டிருக்கின்றது. பாஜகவை விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஓட்டும் இல்லை, உறவும் இல்லை என்றும் முழுமையாக துண்டித்து கொண்டு வந்திருப்பதாகவும், பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரிய கட்சியாக மாற்ற வேண்டும் என்று கருதுவதாக கூறிய அவர், ஆனால் இங்கு தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருப்பதாகவும், பிஜேபி என்ற நாசகார பாசிகா கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அதிமுக பிஜேபியை விட்டு வெளியே வந்தவுடனே அவர்களை சந்தித்து ஆதரவு கூறியதாகவும், அதிமுக தங்களுடைய பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு அம்மையார் ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அறிவித்தது போல இனிமேல் எங்களுக்கு ஓட்டும் இல்லை உறவும் இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதை கூடுமானவரை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட அழுத்தங்கள் அவர்களுக்கு இருந்தாலும் அந்த அழுத்தங்களை மீறி அவர்களுடைய இன்றைக்கும் தனித்தன்மையோடு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஐக்கிய முஸ்லிம் கழகம் அதிமுக கூட்டணியை ஆதரிப்பதாகவும், தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகு என்னவெல்லாம் சொன்னார்களோ அதற்கு மாறாக நடந்து கொண்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மின்சார கட்டணம் மாதம் மாதம் வசூலிக்கப்படுவதாக கூறிய உறுதிமொழியை இதுவரை நிறைவேற்றவில்லை எனவும், அதேபோல வீட்டு வரியை பல மடங்கு உயர்த்தி உள்ளதால் சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், அதுபோன்று பால் விலை ஏற்றம், நாங்கள் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலையும் டீசல் விலையும் மானியம் கொடுப்போம் என்பன போன்ற பல திட்டங்களை அறிவித்தார்கள். ஆனால் எதையும் திமுக அரசு இதுவரை செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். எனவே பாஜக மீது அதிமுகவின் மீது நிலையான எதிர்பார்ப்பை வரவேற்று இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களது ஆதரவை அதிமுகவிற்கு தருவதாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஹைதர் அலி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பின் போது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஹைதீன், செய்யாறு அப்பாஸ், ரஃபி, நசீர், வசீர் அகமது, பாபு என்கின்ற ஜாகிர், நிஷாந்த், சித்திக், இப்ராஹிம், வெள்ளூர் சித்திக், நியாயாஸ் முகமது ஆரிஃப் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதனுடைய தலைவராக உள்ள சே ஹைதர் அலி பத்திரிகையாளர்களை கோவையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். எனக்கு இடதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில பொருளாளர். எனக்கு வலதுபுறம் இருப்பவர் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர். அதுக்கு அடுத்து இருப்பவர் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில துணைச் செயலாளர். எனக்கு பின்னால் இருப்ப இருவரும் மாவட்ட குழுவினுடைய நிர்வாகிகள். அன்பிற்கினிய சகோதரர்களே, வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை ஆதரித்து இன்றைக்கு களமாடிக்கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் பிஜேபியோடு விட்டு வெளியே வந்த பிறகு எந்த ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று முழுமையாக துண்டித்து கொண்டு இன்றைக்கு வெளியே வருகிறார் வந்திருக்கிறார்கள். பிஜேபியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தங்களை இரண்டாவது பெரு சக்தியாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனால் இங்கே தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் தான் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. இங்கே மக்களிடத்திலே கோலச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலையும் பிஜேபி என்கிற நாசகார பாசிச அந்த கும்பல் தமிழ்நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிஜேபியோடு வெளியே வந்தவுடனேயே அவர்களை ஆதரித்து அவர்கள் தங்களுடைய பழைய தவறுகளை திருத்தி கொண்டு.